ஆடிப்பட்டம் தேடி விதை என்பார்கள். ஆடிப்பெருக்கும் அப்படித்தான். ஆடி பதினெட்டாம் பெருக்கு என்பது காவிரி தாயை நினைத்து கொண்டாடும் பண்டிகையாகும். அன்றைய தினம் சித்ரா அன்னங்கள், அதாவது வளைகாப்புக்கு போடும் அறுசுவை உணவு எடுத்துக்கொண்டு காவிரி தாய்க்கு படைப்பார்கள். சிலர் புது ஆடை அணிபவர்களும் உண்டு. சிலர் விரதம் போல மஞ்சள் கயிறு கையில் காப்பு கட்டி கொள்பவர்களும் உண்டு. அன்றைய தினம் புது துணிமணிகள் அணிந்தால், ஆடை ஆபரணங்கள் வாங்கி அணிந்தால் பத்து மடங்கு பெருகிவிடும். அன்றைய தினம் செய்யும் எந்த ஒரு நல்ல காரியமும் ஒன்றுக்கு புதிதாக பெருகி வளரும். விவசாய நிலத்தில் விதைகள் நடுவார்கள். முறம் பயணங்கள் கொடுப்பவர்களும் உண்டு. முறங்களை வாங்கி மஞ்சள் குங்குமமிட்டு காதோலை கருகமணி தாம்பூல வகைராக்கள் ஜாக்கெட்டு துணி தட்சணை ஒரு முறத்தில் வைத்து இன்னொரு முறம் கொண்டு மூடி காவிரியை பூஜித்த பின் அதை சுமங்கலிக்கு தருவர். சுமங்கலியை மங்களகரமாக அலங்கரித்து காலுக்கு மஞ்சள் தடவி நலங்கிட்டு தருவது விசேஷமானதாகும். மற்றும் ஐப்பசி மாதத்தில் மருதாணியை அரைத்து சுமங்கலிக்கு கொடுப்பதில் உள்ள புண்ணியம் சொல்லில் அடங்காததாகும். அனைவரும் காவேரி அன்னையை வழிபாடு செய்வோம். காவேரியை அசுத்தம் செய்யாமல் வழிபாடு செய்வோம். புது ஆடை அணிவோம், புது நகை அணிவோம், புது மனை வாங்குவோம். எல்லோரும் ஆரோக்கியமாக வாழ்வோம். ஆடிப்பெருக்கு நல்வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.